ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முட்டைக்கோஸ் முட்டை புர்ஜி தான் பண்ண போகிறோம். இந்த புர்ஜியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. புர்ஜி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாவும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்ச முட்டைகோஸ் சேர்த்துக்கலாம். முட்டைகோஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ முட்டைகோஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷமாக முட்டைகோஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட 4 முட்டையை உடச்சி வச்சுருக்கேன். இப்போ முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷமாக முட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுறலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்து கலந்து விட்டுறலாம். இப்போ கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்ட்டான முட்டைக்கோஸ் முட்டை புர்ஜி ரெடி ஆயிடுச்சு. இந்த புர்ஜியை சப்பாத்தியோட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.